திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையின் தாய் போற்றி, பாகும் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, நின்றனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையர்கண்ணியம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாதப் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருமலரடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு உள்ளம் எனும் கூடத்தில் ஊக்கமெனும் தரிநிறுவி உறுதியாகத் தள்ளறிய அன்பென்னும் தொடர்பூட்டி இடைப்படுத்தி தருகட்பாச கள்ள வினை பசுபோத கவளமிடக் கழித்துண்டு கருணை என்னும் வெள்ள மதம் பொழி சித்தி வேழத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்பாம். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. செம்பொன் செய் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம் பெருமானிது என் கொள் சொல்லாய். உம்பரும் நாகரும் உலகந்தானும் ஒலி கடல் சூழ்ந்த உலகத்தோறும் அம்புத நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. இரண்டாம் திருமுறை. தாயானே தந்தையும் ஆகிய தன்மைகள் ஆயானே ஆய நல்லன்பர்க்கு அணியானே சேயானே சீர்திகழும் திருக்காராயில் மேயானே என்பவர் மேல் வினை மேவாவே. மூன்றாம் திருமுறை. நாதனும் நல்லிருள் ஆடினானும் நளிர்போதின் கண் பாதனும் பாய் போலி தோழினானும் பசுவேரியும் காதலர் தன் கடவூரினானும் கலந்தேத்தவே வேதமது ஓதியும் வீரட்டான தரன் அல்லனே. நான்காம் திருமுறை. வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள் சோதிகள் விட்டு சுடர்மாமணிகள் ஒளி தோன்ற சாதிகளாய பவளமும் முத்து தாமங்கள் ஆதி ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். ஐந்தாம் திருமுறை. பூவனத்தவன் புண்ணியன் அந்நியங்காவனத்து உடையான் அடியார்களை தீவன திருநீருமை பூசிவோர் கோவனத்து உடையான் குடமூக்கிலே. ஆறாம் திருமுறை. பொறையுடைய பூமி நீரானாய் போற்றி பூதப்படையாள் புனிதா போற்றி நிறையுடைய நெஞ்சின் நீடையாய் போற்றி நீங்காத என் உள்ளத்து இருந்தாய் போற்றி மறையுடைய வேதம் வீரித்தாய் போற்றி வானோர் வணங்கப்படுவாய் போற்றி கரையுடைய கண்டம் முடையாய் போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை.
ஏழாம் திருமுறை. மூப்பதும் இல்லை பிறப்பதும் இல்லை இறப்பது இல்லை, சேர்ப்பது காட்டகத்தூரினுமாக சிந்திக்கின் அல்லால் காப்பது வேள்வி குடி தன் துருத்தி எங்கோனரை மேல் ஆர்ப்பது நாகம் அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே. எட்டாம் திருமுறை. மேவும் முந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயற்கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினாள் பாவி ஏற்குண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கையானெனதென்று அறியாதும் இன்றி அருதலே. திருச்சிற்றம்பல கோவையார். நிருத்தம் பயின்றவன் சிற்றம்பலத்து நெற்றித் தனிக்கண் ஒருத்தன் பயிலும் கயிலை மலையின் உயர்குடுமித் திருத்தம் பயிலும் சுனை குடைந்து ஆடி சிலம்பெதிர்கோய் வருத்தம் பயின்று கொல்லோ வள்ளி மெல்லியல் வாடியதே. திரு இசைப்பா. நீ வாராதொழிந்தாலும் நின் பாலே விழுந்தேழை கோவாத மணிமுத்தும் குவளை மலர் சொரிந்தனவால் ஆவாயென்று அருள் புரியாய் அமரர் கணம் தொழுதேத்தும் தேவாதென் பொழில் கோடை தேவா தென் பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
10ஆம் திருமுறை. விஞ்ஞானர் நாள்வரும் மெய் பிரளயாகலத்து அஞ்ஞானர் மூவரும் தாங்கு சகலத்தின் அஞ்ஞானர் மூவருமாகும் பதின்மராம் விஞ்ஞானராதியர் வேற்றுமைதானே. 11ஆம் திருமுறை. அறம் மூன்றி கண்ணிடுங்கி கால் குளைய மற்றோர் மரமூன்றி வாய்க்கு தட்டா முன்னம் புறமூன்றும் தீச்சரத்தால் செற்றான் திருப்பனந்தாள் தாடக ஈச்சரத்தான் பாதமே ஏத்து. 12ஆம் திருமுறை. பொன் தயங்கு மதிலாரூர் போங்கோயில் அமர்ந்த பிரான் வென்றி மனுவேந்தனுக்கு வீதியிலே அருள் கொடுத்து சென்றருளும் பெரும் கருணை திறம் கண்டு தன் அடியார்க்கு என்றும் எளிவரும் பெருமை ஏழுலகும் எடுத்தேத்தும். அம்பாள் திருச்செவிகளுக்கு. அதிசயமான வடிவுடையாளர விந்தம் எல்லாம் துதிசைய ஆனன சுந்தரவல்லி துணையிரதி பதிசயம் மானது அவசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயம் ஆக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனு கியல் சே செஞ்சல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். சாத்திர திருப்பாடல். ஒன்றிரண்டாய் நின்று ஒன்றில் ஓர்மையதாம் ஒன்றாக நின்றிரண்டாம் என்னில் உயிர் நேராகும் துன்றிருந்தார் தாங்கிய வாழ்த்தன் கடந்தை சம்பந்தாயானாகி ஓங்கியவாறு எவ்வாறுரை. திருக்குறள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. வான்முகில் வழாது பெய்கம் மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்கனல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரையில் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையர்கண்ணி அம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாத பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.